அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அநேக வணக்கங்கள். நறுமணத்திற்காகவும் ருசி கூட்டவும் அன்றாட சமையலில் நாம் பயன்படுத்தும் வெள்ளைப்பூண்டின் மருத்துவ குணங்களை பற்றி இங்கு பார்ப்போம். இயற்கையாகவே ஒருவித விரும்பத்தகாத நெடியும் காரச்சுவையும் கொண்டது சமைக்காத வெள்ளைப்பூண்டு. ஆனால் தினமும் காலையில் 2 பற்கள் பூண்டு மென்று வெறும் வயிற்றில் தின்று வருவது வாய்வு தொல்லையை போக்குவதுடன் அநேக நன்மைகளையும் தரும். இதேபோல இரவு படுக்கச் செல்லும் முன் தின்று வருவதும் பல நன்மைகளை மேலும் தரும். வெள்ளைப்பூண்டில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், மக்னீசியம், கால்சியம், புரதம், அயோடின், குளோரின், சல்ஃபர், இரும்புச்சத்து, vitamin A, B1, B2, B6, தாமிரம், தண்ணீர் சத்து, நார்ச்சத்து ஆகிய அனைத்து சத்துக்களும் நிறைந்துள்ளன. கல்லீரலில் சேரும் கொழுப்பை கரைத்து சிறுநீர் வழியே வெளியேற்றி விடுவது வெள்ளைப்பூண்டு. தொப்பையை கரைத்து உடல் எடையை குறைப்பதில் மிகவும் சிறந்தது பூண்டு. பக்க விளைவு எதுவும், அதாவது சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் ஏற்படாது. ஆனால் வெள்ளைப்பூண்டை சமையலில் சேர்த்து வதக்கினாலோ வேக வைத்தாலோ எண்ணெயில் பொரித்தாலோ அதன் இயற்கை சக்தியை இழக்கிறது. காரணம், அதிலுள்ள அலிசின் என்ற வேதிப்பொருள் சிதைக்கப்பட்டு விடுவதுதான். பூண்டில் உள்ள பாஸ்பரஸ் தான் அதற்கு ஒருவித துர்மணம் அல்லது நெடியை தருகிறது. எனவே குழந்தைகளுக்கு பூண்டு சேர்க்கும் போது வெறும் வாணலியில் லேசாக பூண்டை வறுத்து கொடுப்பது நலம், நெடி வராது. புற்றுநோயை தடுக்கும் சக்தி வெள்ளை பூண்டுக்கு உண்டு. புற்றுநோய் புண்கள் விரைவில் ஆறிவிட தூண்டும் திறனும் கொண்டது பூண்டு. குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வேக வைத்த பூண்டு உண்ணக் கொடுத்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். அதிலும் பசும்பாலில் ஊற வைத்த பச்சை பூண்டு தருவது மிகவும் சிறந்த பலன் தரும். அந்த தாய்ப்பாலை பருகும் குழந்தைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆரம்ப நிலையிலேயே கண்டறியப்பட்டுவிட்டால் ஆண்மை குறைவுக்கும் சிறந்த மருந்து வெள்ளைப்பூண்டு. காசநோய் உள்ளவர்களுக்கும் பூண்டு ஒரு சிறந்த மருந்து. இதிலுள்ள ஈத்தர் நுரையீரல் குழாயில் அடைந்துள்ள கெட்டிப்பட்ட சளியை கரைத்து வெளியே தள்ளிவிட வல்லது. நம்மில் பலருக்கு ஏற்பட்டுள்ள உயர் இரத்த அழுத்த நோய்க்கு சிறப்பான மாற்று மருந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 2 பூண்டு பற்களை பச்சையாகவே மென்று தின்பதுதான். ஹார்ட் அட்டாக் ஏற்படாமல் காப்பது பூண்டு. சிரமம்தான், எனினும் 2 மாதமாவது காலையில் பச்சை பூண்டு மென்று வெறும் வயிற்றில் உண்டு வருவது மிகச் சிறந்தது. உடலில் சேரும் கெட்ட கொழுப்பை கரைத்து நம் இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றிவிட வல்லது பூண்டு. நம் குடலில் உள்ள புழுக்களை வெளியேற்றும் திறன் கொண்டது பச்சை பூண்டு மென்று தின்பது. வெள்ளைப்பூண்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நம் உடலுக்கு மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. எனவே உடல் சோர்வு, பலவீனம், மனச்சோர்வு, மன அழுத்தம் ஆகியவை ஏற்படுவது குறையும். மருந்து மாத்திரைகளுக்கு கட்டுப்படாத நீரிழிவு நோய் கூட காலையில் வெறும் வயிற்றில் பச்சை பூண்டு பல் மென்று தின்று வருவதால் வெகுவாக கட்டுப்படும். இன்சுலின் சுரப்பை நம் கணையம் அதிகரித்து நீரிழிவு நோயை கட்டுப்படுத்திவிடும். காய்ச்சலின் போது சளி அதிகம் இருந்தால் பூண்டில் 4 பற்களை தட்டி பாலில் போட்டு குடிக்கச் செய்தால் சளி இளகி வெளியேறும். செரிமான கோளாறு, வாய்வு தொல்லை அதாவது கேஸ்ட்ரிக் ட்ரபிள், சைனஸ் அதாவது சளி தொல்லை, கண்களில் ஏற்பட்ட புரை ஆகியவை அனைத்திற்குமே பச்சை பூண்டு மென்று காலையில் வெறும் வயிற்றில் உண்பது மிகச் சிறந்தது. எனவேதான் இதை திரும்ப திரும்ப பலமுறை கூறியுள்ளேன், உங்கள் மனதில் பதிய வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் நாட்டுப்பூண்டுதான் சிறந்தது, மலைப்பூண்டு அல்ல. அதிலும் 3 பற்களுக்கு மேல் மெல்ல வேண்டாம், குடலை புண்ணாக்கிவிடக்கூடும். காலையில் தினமும் பூண்டு மென்று வருவது அனைத்து விதங்களிலும் சிறந்தது. என்ன நேயர்களே, இதுவரை இல்லாதிருந்தால் நாளை முதல் நீங்களும் பூண்டு பல் மெல்ல தொடங்கி விடுவீர்கள் தானே? நன்றி, வணக்கம்.